one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து ஜோதிடம் தொடர்பான சுவையான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அதில் இன்னைக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, panjapatchi ஜோதிடம் அப்படின்னா என்ன, அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது குறித்து மூத்த பத்திரிகையாளரும் ஜோதிட ஆய்வாளருமான திரு ராஜேந்திரன் அவர்களிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நம்ம தமிழகத்தினுடைய பாரம்பரிய ஜோதிடம் அப்படின்னாலே இந்த panjapatchi ஜோதிடம் சொல்றாங்க. இது பஞ்சம்னா என்ன, பட்சி அப்படின்னா என்ன, இதெல்லாம் பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க சார்.
சரிங்கம்மா. நீங்கள் கேட்குற மாதிரியே வந்து இப்போ நம்மளோட ஒரு ஒரு இன்ட்ரோலையும் நீங்கள் சொல்லுவீங்க, ஜோதிடம் தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சி தானே சொல்லுவீங்க.
ஆமா ஆமா,
இந்த விழிப்புணர்வில் வந்து பார்த்தீங்கன்னா, என்ன குடும்பத்தில் நிறைய பேர் உட்காந்து ஃபேமிலி இவங்கெல்லாம் பார்க்குறாங்கல்ல, அவங்களும் இதை தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால ரொம்ப அழகாக சொல்கிறேன். இந்த பஞ்சபட்சியை பற்றி நான் சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த பஞ்சபட்சியை நான் பேசுகிறத விட என்னுடைய நண்பர் இந்த சேலத்தின் இளம்பிள்ளை அப்படின்னு ஊர் இருக்குல்ல, அதில் வந்து மாரிச்செட்டின்னு ஒரு ஜோதிடர் இருக்கார். பஞ்சபட்சியில் இன்றைக்கி உள்ள நிபுணர்களில் அவர் ரொம்ப சின்ன வயசுலேருந்தே நல்லா அதில் பயிற்சி எடுத்தவர். அவர் தான் எனக்கு இது சம்மந்தமாக சில விழிப்புணர்வு விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு. கடைசியாக அவர் எழுதின புத்தகத்தையே கையில் கொடுத்து, இதை படிச்சுங்க ராஜேந்திரன், டவுட்னா என்ன கேட்டுங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், இல்லைங்க எனக்கு நான் படிச்சுக்கிறது ஓகே, இருந்தாலும் நீங்கள் வந்து பேசுனீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னா. சரி, இல்லை என்னால் இப்போதைக்கு அவரால் வரக்கூடிய சூழ்நிலை இல்லாததுனால அவர் சொல்கிறத தான் நான் சொல்ல போகிறேன், நான் எதுவும் புதுசாக சொல்ல போகிறதில்ல. ஏன்னா அவர் சின்ன வயசுலேருந்து அதை பயிற்சி எடுத்துகிட்டு இருக்கனால அதில் உள்ள சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கரெக்ட் பண்ணி எடுத்திருக்காரு. ப்ராக்டிக்கலாக அதில் எது எது தேவைப்படுது, எது எது அவசியங்கிறத சொல்லியிருக்காரு. அவருக்கு நன்றி தெரிவிச்சுட்டு இந்த விஷயத்தை நம்ம உங்கள்கிட்ட நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன்.
கண்டிப்பா.
பஞ்சம் அப்படின்னா அஞ்சுன்னு அர்த்தம் இல்லையா?
ஆமா ஆமா.
பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்கிறோம்ல, அப்போ பஞ்சம் அப்படிங்கிறது அஞ்சு, பட்சி அப்படிங்கிறது பறவை இல்லையா? 5 பறவைகள், அதாவது வந்து 5 பறவைகளை வந்து ஒரு ஒரு பொழுதுக்கு எப்படின்னு பிரிச்சுக்கிட்டு இந்த 5 பறவைகளோட இயக்கம் எப்படி இருக்குது, 5 தொழில்களை அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எப்படின்னா, ஊன் அப்படின்னு ஒன்று, நடை அப்படின்னு ஒன்று, அரசுன்னு ஒன்று, துயில்னு ஒன்று, சாவுன்னு ஒன்று. பறவைகள் வந்து 5 பறவைகள் என்னென்ன பறவைன்னா, வல்லூர்னு ஒரு பறவை, அப்புறம் வந்து ஆந்தைன்னு ஒரு பறவை, அதுக்கப்புறம் வந்து காகம், அதுக்கப்புறம் கோழி, மயில்னு ஒரு 5 பறவை. அதற்கு பிறகு அதுக்கு உண்டான தொழில்கள் 5. என்னென்ன தொழில்கள்? ஊன் அப்படின்னா உட்கொள்ளுதல், உணவு உட்கொள்ளுதல், இப்போ ஊன் அப்படிங்கிறது. நடை, நடைனா நமக்கு தெரியும், வாக்கிங் தான் தெரியும், மூவிங்கில் இருக்கும்னு அர்த்தம். அடுத்தது அரசு, அரசுங்கிறது இந்த இடத்துல ரூலிங், ஆட்சி செய்தல் அப்படின்னு. அதுக்கப்புறம் துயில், துயில்னா தெரியும் தூங்குதல், சாவுன்னா தெரியும் அது வந்து பவரில் இல்லை, இறந்து போச்சுன்னு அர்த்தம். இந்த 5 பறவைகள், இந்த 5 பறவைகள் பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் மாதிரி போட்டுடுறாங்க. அதாவது நாழிகை அப்படின்னு சொல்லுவோம் தமிழில். இப்போ தான் நம்ம நிமிட கணக்கெல்லாம் கொண்டு வந்துடுறோம்.
6 நாழிகை எடுத்துப்பாங்க. அதாவது ஒரு ஜாமம் அப்படிங்கிறது பஞ்சபட்சியில் 6 நாழிகை வந்து ஒரு ஜாமம் அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. ஜாமக்கோளில் வேறு மாதிரி எடுப்பாங்க. இது நம்ம பஞ்சபட்சியில் சொல்ல போகிறோம். அப்போது ஒரு நாழிகைக்கு வந்து 24 நிமிடம் இல்லையா, 6 நாழிகை சேர்ந்தது ஒரு ஜாமம். panchapatchi கணக்கில் 6 நாழிகை சேர்ந்தது ஒரு ஜாமம். அப்போ ஒரு ஜாமம்ங்கிறது ஒரு நாழிகை 24 நிமிஷம்னா 6 நாழிகைக்கு வந்து 2 மணி நேரம் 24 நிமிஷம். அப்போ இந்த ஜாமம் அப்படிங்கிறது ஒரு ஜாமம்ங்கிறது பஞ்சபட்சியில் வந்து 2 மணி நேரம் 24 நிமிஷம். இப்போ 6 மணிக்கு ஆரம்பிச்சதுன்னா 8:24 வரைக்கும் ஒரு ஜாமம். அந்த 8:24லேருந்து அடுத்த 2 மணி நேரம் 24 நிமிஷம் சேர்த்திங்கன்னா அது ரெண்டாவது ஜாமம். இப்படி பகலில் 5 இரவுல 5 பிரிச்சுப்பாங்க. அடுத்தது வந்து இந்த பஞ்ச பட்சிகள் இருக்குல்ல, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது மொழியால் பார்த்தீங்கன்னா இது வந்து வடமொழி சொல். தமிழில் வந்து இதுக்கு பேர் வந்து ஐம்புல் இயல் அப்படின்னு பேர். ஐம்புல் அப்படின்னா புள்ளினம் அப்படின்னா பறவை இனம் அப்படியா, புல்லும் சிலம்பினகான் புல்லரையன் கோயிலிலே அப்படிலாம் வந்து ஆண்டாள் திருப்பாவையெல்லாம் பாட்டு வரும், நிறைய வரும்.
ஆமா ஆமா
புல் அப்படிங்கிறது பறவை, ஐம்புல்லுன்னா 5 பறவை, 5 பறவைகளை மையப்படுத்தி அந்த இயல் அப்படிங்கிறது. ஆனால் இது பேர் தான் இந்த பறவையை தவிர இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. இப்போ ஒரு ஒருத்தங்களும் ஒரு கேரக்டர் எடுப்போம் இல்லையா, இப்போ உங்களுக்கு ஒரு அடையாளம், எனக்கு ஒரு அடையாளம், நம்ம மற்றவங்களுக்கு ஒரு அடையாளம் அப்படின்னு பிரிக்கும்போது இப்போ இதை எப்படி பிரிக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இதை எப்படி பிரிக்கலாம்னா, இப்போ அந்த 5 பறவைகளோட இயக்கம் இருக்கு இல்லையா, ஒரே நேரத்தில் ஒரு பறவை வந்து உண்ணக்கூடிய நேரத்தில் இருக்கும், இன்னொரு பறவை வந்து தூங்கிக்கிட்டு இருக்கும், இன்னொரு பறவை ரூலிங்கில் இருக்கும், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இறந்து போயிருக்கும். இப்படி எது வேணாலும் இருக்கலாம். இதெல்லாம் பயன்படுத்தி இந்த பறவைகளோட இயக்கத்தை வச்சு இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு உங்களுக்கு எது நல்ல நேரம், எது கெட்ட நேரம், நீங்கள் ஒரு நல்ல முயற்சியை தொடங்குறதுக்கு எந்த நேரத்தில் ஆரம்பிக்கணும், இல்லை எந்த நேரத்தில் ஆரம்பித்தா நீங்கள் தோற்று போயிடுவீங்க, இப்படியெல்லாம் பகுத்து சொல்கிறது தான் இது வந்து தமிழர்களோட பாரம்பரிய ஜோதிட முறை. இதுக்கு என்ன, இது தமிழர்களோட ஜோதிட முறை தானா அப்படிங்கிறத நம்ம வந்து நிறைய இதுக்கு உதாரணங்கள் சொல்லலாம். சங்க இலக்கியங்களில் பார்த்தீங்கன்னா, புல்லும் பொழுதும் பழித்தல் அல்லதை உள்ளி சென்றோர் பழியலர். உன்னை பற்றி நல்லா தெரியுனால உன்னை சந்தித்து எனக்கு வாங்க முடியாமல் அந்த பரிசில் வாங்க முடியாமல் போச்சுன்னா உன்னை நான் குறை சொல்லவே மாட்டேன். நான் ஏற்படும் போது அந்த புல்லினங்கள் இருக்குல்ல, இந்த பறவை நிகழ்வு நிமித்தங்கள் எனக்கு சரியில்லைன்னு தான் குறை சொல்லுவேனேன்னு பாடுறாரு.
ஆமா.
ஸோ அப்போ வந்து அந்த காலத்தில் இருந்த இந்த மாதிரி சகுனம் பார்க்கறது, பறவையோடைய பட்சிகளோட இயக்கத்தை வச்சு அந்த நாட்களை கணிக்கிறது புலவர்களுக்கும் தெரிஞ்சு வச்சுருக்காங்கிறதுக்காக இதை நான் சொல்கிறேன். இதுதான் வந்து பஞ்சபட்சியோட தொடக்கம்.
இப்போ பட்சியினுடைய அந்த சகுனம் அதெல்லாம் பத்தி ரொம்ப அழகா சொன்னீங்க சார். இப்போ யாருக்கு என்ன பட்சி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஆமாம்மா, நல்ல கேள்வி தான். இதுதான் அடிப்படை. இப்போ இந்த பஞ்சபட்சியை பற்றி தெரிஞ்சுக்கும் போது அடிப்படையே எப்படின்னா, ஒருத்தவங்களோட நட்சத்திரம் என்ன அப்படின்னு பார்த்து அதுக்கான பட்சியை தெரிஞ்சுக்கலாம்.
ஆமா
அடுத்தது நட்சத்திரமே சில பேருக்கு பிறந்த குறிப்புகள் இல்லாமல் இருக்குல்ல, அதனால் அவங்களுடைய பெயரில் முதல் எழுத்து இருக்குல்ல, அதை வச்சு அவங்களுக்கான பட்சியை வந்து நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம்.
தெரியாது. ஆமா
உதாரணத்துக்கு சொல்ல போனீங்கன்னா 27 நட்சத்திரம் இருக்குல்ல, அப்போ வந்து முதல் 5 நட்சத்திரம் அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிடம், இந்த 5 நட்சத்திரத்துலையும் பிறந்தவர்களுக்கு வல்லூறு அப்படிங்கிற ஒரு பறவை. அடுத்தது திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், இந்த 6 நட்சத்திரத்துலையும் பிறக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு வந்து ஆந்தை அவங்களோட பறவை. அதுக்கப்புறம் உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், இந்த 5 நட்சத்திரத்திலும் பிறக்கிறவங்களுக்கு அவங்களுடைய பட்சி வந்து காகம், பறவை வந்து காகம். அடுத்தது அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், இந்த 5 நட்சத்திரங்களை பிறந்தவங்களுக்கு வந்து அவங்களுடைய பறவை வந்து கோழி. அதுக்கடுத்தது திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, இந்த 6 நட்சத்திரங்களையும் பிறந்தவர்களுக்கான பட்சி அப்படின்னு பார்க்கும்போது மயில். இப்போ ஒன்றும் இல்லை, இந்த 27 நட்சத்திரத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு 56 556ன்னு ஒரு சிம்பிள் போட்டுக்கோங்க. எப்படின்னா முதல் 5 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அவங்களுக்கான பறவை வந்து வல்லூர். அடுத்த 6 நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கான பறவை வந்து ஆந்தை. அதுக்கப்புறம் அடுத்த 5 நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கான பறவை வந்து காகம். அதற்கு அடுத்த 5 நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கான பறவை வந்து கோழி. கடைசி 6 நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்கல்ல, திருவோணத்திலேருந்து ரேவதி, இது வரைக்கும் பிறக்கிறவங்களுக்கு அவங்களுடைய பறவை வந்து மயில் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பழங்கால புத்தகங்களில் வளர்பிறையில் பிறந்தாங்களா தேய்பிறையில் பிறந்தாங்களா அதுக்கு தகுந்த மாதிரி பறவைகள் பட்சிகள் மாறும்னு போட்டிருக்கு. வளர்பிறை தேய்பிறை பார்க்க வேணாம் அப்படிங்கிறது வந்து மாரிச்செட்டி அவருடைய குறிப்பாக இருக்குது. ஏன்னா அதில் தொடர்ந்து அவர் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு சில விஷயங்கள்லாம் அவர் ரிமூவ் பண்ணியிருக்காரு, சில விஷயங்கள்லாம் ஆட் பண்ணியிருக்காரு. ஏன்னா ப்ராக்டிக்கலாக எது ஒத்து போகலையோ அதெல்லாம் எடுத்திருக்காரு. அதனால் மாரிச்செட்டி கூற்றுப்படி இதில் வளர்பிறை தேய்பிறையெல்லாம் பார்க்க வேணாம், உங்களை இதை வச்சு மட்டும் பார்த்துக்கோங்க அப்படிங்கிறாரு. அதே சமயத்தில் இந்த பட்சிகளோட தொழில் இருக்குல்ல, அதில் வளர்பிறை தேய்பிறை பார்த்துக்கணும். இப்போ ஒருத்தவங்களுக்கு நட்சத்திரம் தெரியல, எல்லாருக்கும் தெரியும்னு சொல்ல முடியாது இல்லையா?
ஆமா
அப்போ நட்சத்திரம் தெரியாதவர்கள் வந்து அவங்களோட பெயர் எழுத்து இருக்குல்ல, இந்த பெயர் எழுத்து வந்து ஆனா, ஆவண்ணா, ஐ, அவ் இந்த 4 எழுத்துல தொடங்குச்சுன்னா அவங்களுடைய பறவை வல்லூருன்னு எடுத்துக்கலாம். சரி, ஆ மட்டும்தான் என்ன, மற்ற எழுத்துக்கள்லாம் என்ன அப்படின்னு கேட்போம்ல. இப்போ ஆன்னா அமுதான்னு ஆரம்பிச்சதுன்னா எடுத்துக்கலாம். அது மாதிரி வந்து ஆவண்ணாவில் ஆதவன்னு ஆரம்பித்தா எடுத்துக்கலாம். ஐயில் ஐயாறு ஐயப்பன்னா எடுத்துக்கலாம். அவ்வில் ஔவையார்னு ஆரம்பித்தா மட்டும்தான் எடுத்துக்க முடியும், ஒரு சில பேர் தான் வச்சுக்க முடியும்.
ஆமா ஆமா.
சரி, இப்போ கால் ஆரம்பித்தா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்குறோம்ல, ஒன்றும் இல்லை, மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும் சேர்ந்தது தானே உயிர் மெய் அப்படிங்கிறோம்.
உயிர்மெய் எழுத்து. ஆமா
இப்போ கால் ஆரம்பிக்கிறேன்னா ஒருத்தரோட பேர் வந்து கண்ணன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இக்கும் ஆவும் சேர்ந்தாதானே கா அப்படின்னு வருது.
ஆமா. இக்கு ஆ.
ஆ, அது அப்போ அந்த ஆன்னு வருதுல்ல, அவங்க வள்ளூர்னு எடுத்துக்கலாம். அதே வந்து இப்போ வந்து காசிநாதன் அப்படின்னு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இக் ஆன்னு எடுக்கிறோம்ல, அப்போ அவங்க வந்து அவங்களும் வள்ளூர் எடுத்துக்கலாம். சப்போஸ் இப்போ கைலாசம்னு ஒரு பேர் இருக்குன்னு வச்சுங்க, அப்போ இக்கும் ஐயும் சேர்ந்தால் தானே கை, அப்போ ஐயோட சவுண்டு வர்றதுனால அவங்களும் வள்ளூர்னு எடுத்துக்கலாம்.
ஆமா, ஆமா.
இப்போ ஒரு கௌசல்யான்னு ஒரு பேர் வந்துன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ என்ன எடுப்பீங்க? இக்கு அவ்வு தானே, அப்போ அவ்வுங்கிற எழுத்து வருதுல்ல, அப்போ வந்து அவங்களும் வள்ளூர் பறவையை எடுத்துக்கலாம்.
ஓ. வல்லூர். ஆ.
இப்போ பெயர் எழுத்து அப்படின்னு பார்க்கும்போது ஆ, ஆவன்னா, அப்புறம் வந்து ஐ அவ், இந்த எழுத்து பெயரோட முதல் எழுத்தில் தொடங்கினாலும் அந்த ஓசையில் வந்து தொடங்கினாலும் அவங்களுடைய பறவை வந்து வள்ளூர். நட்சத்திரம் தெரியாத பட்சத்தில் இதை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வள்ளூருக்கு அடுத்தது ஆந்தை இருக்குல்ல, அவங்களுக்கு என்னென்ன பெயரில் தொடங்குனா ஆனா அவனை முடிஞ்சதில்ல, அடுத்தது என்ன வரும்?
ஆமா.
ஈலையோ ஈஎன்ஆவிலையோ ஆரம்பித்தா, இளங்கோவன்னு ஆரம்பித்தாலும் சரி, இல்லை இஎன்ஆவில் என்ன பேர் ஆரம்பிக்கும்னு தெரியல, ஈகா ஈஸ்வரன் அப்படின்னு ஆரம்பித்தாலும் ஈஸ்வரி.
ஈஸ்வரன். ஆ.
ஏன் ஈஸ்வரியை சொல்லக்கூடாது, நம்ம ஆங்கராக இருந்திருக்காங்கல்ல. சரி, அப்போ வந்து ஈயில் ஆரம்பித்தா கூட, ஈயில் இளங்கோவன் இளமதி அப்படி ஆரம்பித்தா கூட, இந்த பக்கம் ஈஸ்வரன் ஈஸ்வரி இப்படின்னு ஆரம்பித்தாங்கன்னா அவங்களுடைய பெயர் வந்து அவங்களுக்குரிய பறவை அவங்களுக்குரிய பட்சின்னு பார்க்கும்போது ஆந்தை எடுத்துக்கலாம்.
<laughs>
இப்போ எடுத்துக்கணும். அப்போ வந்து கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு பேர் ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ இக்கும் ஈயும் தானே, அப்போ அப்படி வச்சுக்கலாம்.
ஆமா.
கீர்த்தின்னு ஆரம்பிக்கும்போது இக்கு ஈன்னு வருதுல்ல, அப்போ அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பெயர் எழுத்துப்படி நட்சத்திரம் தெரியாதவர்கள் பெயர் எழுத்து இப்படி தொடங்குச்சுன்னா அவங்களுடைய பட்சி அவங்களுடைய பறவை ஆந்தை.
இக்கு பிளஸ் ஈ. ஆமா.
அதுக்கு அடுத்தது என்ன இருக்குது? காகம் இருக்கு இல்லையா? காகம் எப்படின்னா ஊ ஊ, ஊவில் என்ன பேர் வரும்? உலகநாதன் வரலாம். ஊவண்ணாவில் ஊமைத்துறைன்னு வரலாம் இல்லையா? இப்படி வச்சுக்கோங்க.
ஆமா. வரலாம்.
அதே மாதிரி ஊவில் என்ன பேர் வரலாம்? குமார்னு வந்தோன்னா இக்கு ஊ தானே குமார்.
ஆமா.
அந்த மாதிரி கூத்தர் கூத்தப்பன் அப்படின்னு கூத்தன் அப்படின்னு வந்தால் இக்கு ஊ தானே. அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்குரிய பறவை, அதாவது நட்சத்திரம் தெரியலன்னா அந்த பெயர் எழுத்துக்கான பறவையாக வந்து அவங்க அடுத்தது காகத்தை எடுத்துக்கலாம். அடுத்தது என்ன என்ன எழுத்து இருக்குது? ஏ இருக்குது. ஏ ஏ அப்படின்னு வரும்போது அவங்களோட பெயர் ஏன்னா என்னென்ன பேர் வைக்கலாம்?
<laughs>
எட்டியப்பன் வைக்கலாமா? ஏன்னாவில் ஏகாம்பரன் வைக்கலாமா?
ஆமா.
அந்த மாதிரி தொடங்கினாலும் இந்த பெயரோட எழுத்து கே ஜே இப்படிலாம் வருதுல்ல, ஜெயலலிதானா ஜே அப்படின்னு வரும்ல, அதே மாதிரி அந்த மாதிரி குறியில் நெடியில் அதோட ஓசை முதல்ல வந்தாலும் அவங்களுக்கான பறவை வந்து கோழி.
ஆமா.
இது முடிஞ்சு போச்சு. அடுத்தது என்ன என்ன இருக்குது? ஓ ஓ.
ஓ! ஓ!
அதே மாதிரி ஓஹோ அப்படின்னு வரும்போது ஓவில் ஆரம்பித்தாலும் ஓ ஒன்றில் ஓவில் என்ன பேர் ஆரம்பிக்கும்?
<laughs>
ஓம்.
ஓம் பேர் இருக்கா சார்?
இருக்குது. ஓமலூர்னு ஒரு ஊர் இருக்குல்ல, இருக்குது.
ஊர் இருக்கு.
ஒச்சன் ஒச்சப்பன்லாம் சில ஊர்களில் இருக்கும்.
ஆ.
ஓடக்காரன்னே சில ஊரில் பேர் இருக்கும்.
ஆமா.
அப்போ ஓ அப்படிலாம் ஓ ஓ வந்ததுன்னா, இல்லைன்னா இப்படி ஓ சவுண்டு.
இந்த ஓசை. அப்படி இருக்கு.
அப்போ வந்து இப்போ எப்படி சொல்கிறது?
கோ கோ.
இப்போ தொண்டைமான் அப்படின்னு ஒரு பேர் வந்ததுன்னா இத்து ப்ளஸ் ஓ அப்படி இல்லையா?
ஆ ஆமா, தோ.
அப்போ தோ அப்படின்னு வருதுல்ல, அப்போ வந்து குறியில் தோ வந்தாலும் அவங்களுடைய பறவை வந்து மயில். அதே மாதிரி நெடில் தோகை, தோணி அப்படின்னா தோனின்னே வச்சுக்கோயேன்.
ஆ சரி.
அப்போ தோனி அப்படின்னு வச்சுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஓ அப்படின்னு வருதுல்ல, அவங்களுக்குடைய நாம எழுத்து நட்சத்திரம் தெரியலன்னா அவங்களுக்கான பறவையை வந்து மயிலை எடுத்துக்கலாம்.
மயில்.
இப்போ புரியுதா? எந்தெந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்கங்கிறத வச்சு அவங்களுக்கான பட்சி என்னங்கிறத எடுத்துக்கலாம். அது நட்சத்திரம் என்ன அப்படின்னு தெரியாதவர்கள் அவங்களுடைய பெயர் எழுத்தை வச்சு இந்தந்த பட்சி தான் தனக்குரிய பட்சிங்கிறத அவங்க முடிவு பண்ணிக்கலாம்.
தெரிஞ்சுக்கலாம். panjapatchi அப்படின்றத என்னன்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. அது மட்டும் இல்லை, யார் யாருக்கு என்னென்ன பட்சி அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கணும், நட்சத்திரம் மூலியமாக பார்க்கலாம், பேர் மூலியமாக பார்க்கலாம் அப்படின்றத ரொம்ப தெளிவாக அழகாக சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றிம்மா.
panjapatchiனா என்ன, அதை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்றத இந்த நிகழ்ச்சியில் நம்ம தெளிவாக பார்த்தோம். ஒவ்வொருத்தரும் உங்கள் வீட்டில் இருந்தே அந்த panjapatchiயை வச்சு எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்கள் நிகழ்ச்சியை தொடர்ந்து மறக்காமல் பாருங்கள். இந்த panjapatchiயோட தொடர்ச்சியை அடுத்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.